பழைய ஏற்பாட்டு யோசேப்பும் சரி, புதிய ஏற்பாட்டு யோசேப்பும் சரி, இதில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அதனால நிறைய பேருக்கு யோசேப்புன்னு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம அந்த கண்ணோட்டத்தில் புதுசாக வந்திருக்கிறோம் இல்லையா நாங்கெல்லாம். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் என்ன நினைப்பாங்க புதுசாக வந்தப்போ, ஜோசப்னு இவனும் ஜோசப் மாதிரியே இருப்பான்னு நினச்சா இவன் தாவீது மாதிரி இருக்கிறான். நம்மால் ஷார்ட்டாக சொல்கிறேன், சாலமோனுன்னு சொல்ல மாட்டேன், இது அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்காது சொல்கிறேன். பார்வை ஃபுல்லாக மாம்ச ரீதியில் இருக்கும். துணை இதுக்கு தான் ஐயா, இதுக்கு தான் துணை. இல்லை இல்லை, வாழ்க்கை சரியாக இருக்காது, நீ இயேசுவை சுமக்க முடியாதுயா, உனக்கு அப்புறம் பலிக்கு பெறுகிற ஆசீர்வாதம் இருக்காது. எவ்வளோ பெரிய உன்னதமான ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவை கருத்தரிக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் நீதிமான்களாக்கப்படுகிற பொழுது கிரியையினால அந்த அந்த பிரசவம் வந்து ஆண்களுக்கும் ஆகுறது. என்ன இப்படி பேசுகிற அந்த மனுஷன் நினைக்க வேணாம். ஆணோ பெண்ணோ புது சிருஷ்டி தான் காரியம். ஆனால் நீதிமான் ஆக்கப்படுகிறது ஆண் மட்டும் இல்லை பெண்ணும் சொல்கிறேன். உங்களுக்கு சரீர பார்வை இருக்காது. அந்த அம்மா சாப்பிட்றதோ கொஞ்சம் சாப்பாடு தான், அதிலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அது சாப்பிடக்கூட முடியாதுன்னு சொல்கிறேன் நான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பேங்க் நிறைய பணம் வேணும், உல்லாச வாகனம் வேணும், எல்லாம் வேணும். நான் பயன்பாட்டுக்குள்ளே இருக்கிறதா இருந்தால் நல்லா இருக்கும். இவ்வளோ பெரிய இண்டிவிஜுவல் பங்களாவை இன்றைக்கி பெருக்கிறதுக்கு இல்லத்தரசிகளால் முடியாது. அப்புறம் ஒரு வேலைக்காரி வைக்கிறது, அப்புறம் வேலைக்காரி வந்து புருஷன் தூக்கி போயிட்டான்றது. குனிஞ்சு நிமிர்ந்து ஏஞ்சி பெருக்கணும் இல்லையா? பெருக்கிறதுக்கு பெருக்கத்தின் மீது ஒரு ஆசை இருக்குது, பெருக்கிறதுக்கு ஆசை இல்லை. எது இது? ஒரு பெருக்குதல், ப்ரூமிங் க்ரூம் ப்ரூமிங் சொல்கிறேன், தொடப்பத்தை வச்சு பெருக்கிறது சொல்கிறேன். ஆ பெருக்கம் வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எல்லாம் பெருசு பெருசாக ஆசைப்படுறது. என்ன, நம்ம வீட்டு நம்ம மெயின்டைன் பண்ண தெரியணும். இல்லைன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் யாரோ மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. தேவைக்கு மிஞ்சி சிலதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதை அதை நிர்வகிக்கிற கெப்பாசிட்டி வேணும். எங்க இது பார்வை முழுவதும் மாம்சமாக இருக்குதே. அவன் என்ன சம்பாரிச்சான், நீ என்ன சம்பாரிச்ச, இது சர்ச்சில் இதெல்லாம் ப பரிசுத்த ஜாதியாக இருக்கும். வீட்டுக்கு போனோன்னே அந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய மனைவிமார்கள்லாம் பேச நான் கேட்டிருக்கேன். அவரும் ஆஃபீஸர் தான், அவங்க தம்பியும் இவர் மாதிரி போஸ்ட்டில் இல்லை, அவர் புத்திசாலி, அவர் எத்தனை வீடு வாங்கிட்டார் தெரியுமா? என்ன சம்பளத்துலலாம் இல்லை, இது அதிகாரத்தை இவங்க கண வணிகமயமாக்கி இது லஞ்சத்தில் வாங்குறது. இது யார் தவறு செய்யலை? ஆ இப்படிலாம் இருந்தாக்கா கேட்கப்படாத ஜபங்கள் எங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும். யார் ஜபம் பண்ணாலும் கேட்கறது இல்லை. அந்த உபத்திர காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரிசுத்தமாக தெரிவாங்க, வாயின் வார்த்தைகள் முதல் கொண்டு.